இசைக்கியல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி பண்ணினார் இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதாயிருந்தது ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கியிருந்தது அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலது புறமாய் பலிபீடத்துக்கு தெற்கே பாய்ந்தது அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் புறப்பட பண்ணி என்னை வெளியிலே கிழக்கு திசைக்கு எதிரான புறவாசல் மட்டும் சுற்றி நடத்தி கொண்டு போனார் அங்கே தண்ணீர் வலது புறத்திலிருந்து பாய்கிறதாயிருந்தது அந்த புருஷன் தமது கையில் நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்படுகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார் தண்ணீர் கணுக்கால் அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார் அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்து என்னை கடக்க பண்ணினார் அங்கே தண்ணீர் இடுப்பு அளவாயிருந்தது பின்னும் அவர் ஆயிரம் முழம் அளந்தார் அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாயிருந்தது தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாயிருந்தது அவர் என்னை நோக்கி மனுபுத்திரனே இதைக் இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார் நான் நடந்து வருகையில் இதோ நதியோரத்தில் இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது அவர் என்னை நோக்கி இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலில் விழும் இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும் சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும் இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும் இந்த நதி இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் அப்பொழுது என்கேதி துவக்கி எனக்கிலாயும் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் அதன் கரையிலே நிற்பார்கள் அதெல்லாம் வலைகளை விரிக்கிற ஸ்தலமாயிருக்கும் அதன் மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா ஏராளமுமாயிருக்கும் ஆனாலும் அதனுடைய உளையான பள்ளங்களும் அதனுடைய மடுக்களும் ஆரோக்கியமாகாமல் உப்பாகவே விட்டுவிடப்படும் நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும் அவைகளின் இலைகள் உதிர்வதுமில்லை அவைகளின் கனிகள் கெடுவதுமில்லை இல்லை அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்த்ததுக்குமானவைகள் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நீங்கள் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களுடைய இலக்கத்தின் படியே தேசத்தை சுதந்தரித்துக் கொண்டு குறிக்க வேண்டிய எல்லையாவது யோசேப்புக்கு இரண்டு பங்கு சகோதரனோடே சகோதரனுக்கு சரி பங்கு உண்டாக அதை சுதந்திரித்துக் கொள்ள கடவீர்கள் அதை உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்டுக் கொடுத்தேன் ஆகையால் உங்களுக்கு இந்த தேசம் சுதந்திரமாக கிடைக்கும் தேசத்தின் எல்லையாவது வடபுறம் பெரிய சமுத்திரன் துவக்கி சேதாத்துக்கு போகிற எத்லோன் வழியாயிருக்கிற ஆமாத்தும் பேரோத்தாவும் தமஸ்குவின் எல்லைக்கும் ஆமாத்தின் எல்லைக்கும் நடுவான சிப்ராயிமும் அப்ரானின் எல்லையோடே சேர்ந்த ஆத்சார் அத்தீகோனுமானது அப்படியே சமுத்திரத்திலிருந்து போகிற எல்லை ஆச்சார் ஏனானும் தமஸ்குவின் எல்லையும் வட மூலையான வடக்கும் ஆமாத்தின் எல்லையுமானது இது வடப்புறம் கீழ்ப்புறத்தை ஆப்ரானுக்கும் தமஸ்குவுக்கும் நடுவாகவும் கீழேயாத்துக்கும் யோர்தானின் ஓரமான இஸ்ரேல் தேசத்துக்கும் நடுவாகவும் கீழ்கடல் மட்டும் இருக்கும் எல்லையாய் அளப்பீர்களாக இது கீழ்ப்புறம் தென்மூலையான தென்புறம் தாமார் துவக்கி உள்ள சண்டை மூட்டுதலின் தண்ணீர்கள் மட்டாகவும் ஆறு மட்டாகவும் பெரிய சமுத்திரம் மட்டாகவும் இருப்பது இது தென்மூலையான தென்புறம் மேற்புறம் அந்த எல்லை துவக்கி ஆமாத்துக்கு எதிராக வந்து மட்டும் இருக்கிற பெரிய சமுத்திரமே இது மேற்புறம் இந்த தேசத்தை நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களின் படியே உங்களுக்குள்ளே பங்கிட்டுக் கொள்வீர்களாக உங்களுக்கும் உங்களுக்குள்ளே தங்கி உங்களுக்குள்ளே பிள்ளைகளை பெறுகிற அந்நியர்களுக்கும் நீங்கள் அதை சீட்டு போட்டு சுதந்திரமாக்கிக் கொள்வீர்களாக இவர்கள் உங்களுக்கு இஸ்ரவேல் பொத்திரரில் பிறந்தவர்களைப் போல இருந்து உங்களோடே கூட இஸ்ரவேல் கோத்திரங்களின் நடுவே சுதந்திரத்துக்கு உட்படுவார்களாக அந்நியன் எந்த கோத்திரத்தோடு தங்கியிருக்கிறானோ அதிலே அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்